தொகுதிக்கு போட்டியிட வைத்த நம்முடைய இனமான காவலர், தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களுக்கும், பசுமை நாயகர், இளைஞர்களின் எழுச்சி நாயகர் நம்முடைய மருத்துவர் சின்னையா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியையும் வார்த்தைகளும் கேட்டுக்கொண்டு, நம்ம எதிர்பார்த்ததோட கலர் ரெண்டு மடங்கு வேகமா இருக்கு. ஒட்டுமொத்த திமுகவும் அண்ணா திமுகவும் யாரை பார்த்து பயப்படுறானோ இல்லையோ, நம்மளை பார்த்து தான் பயப்படுறான். திமுகவுக்கு அண்ணா திமுக எதிரி இல்ல, அண்ணா திமுகவுக்கு திமுக எதிரி இல்ல. அண்ணா திமுகவுக்கும் திமுகவுக்கும் போட்டியா நிற்கின்ற ஒரு கூட்டணின்னு சொன்னா அது தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய இந்த தொகுதியின் என்பது ஒரு கள யதார்த்தம். இப்படி ஒரு களத்தை யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. இதுல இருந்து என்ன தெரிகிறது? தமிழ்நாடு மக்கள் ஒரு மாற்றத்திற்கு தயாராகிவிட்டார்கள். தன்னுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மனதில் வைத்துக் கொண்டு இந்த திமுகவுக்கும் அண்ணா திமுகவிற்கும் ஒரு மாற்று தேவை என்று தன்